வணக்கம். காதலர் இருவரும் களிப்புடன் ஓடி வந்து களைப்பு தீர ஒரு புன்னை மரத்தின் அடியில் நிற்கிறார்கள். அந்த மகிழ்ச்சியான தருணத்தில் அவன் அவளிடம் ஒரு முத்தம் கேட்கிறான். அவளுக்கும் ஆசைதான், இருந்தும் நாணம் அவளை தடுக்கிறது. அவள் சொல்கிறாள், நான் சிறுபிள்ளையாயிருந்த போது என் தோழியருடன் விளையாடி கொண்டிருந்த போது ஒரு நாள் ஒரு புன்னை மரத்தின் விதையை விளையாட்டாக நட்டு வைத்தேன். அப்படி நட்டதை நான் மறந்தே விட்டேன். ஆனால் என் தாய் மறக்கவில்லை. என்னை வளர்த்தது போலவே அவள் அந்த புன்னை மரத்தையும் நீரூட்டி பாராட்டி வளர்த்தாள். அந்த மரம்தான் எனக்கு தங்கை போன்றது என்று சொல்லுவாள். இது இது அது இந்த மரம்தான். என் தங்கையின் முன்னால் உன்னிடம் நெருங்கி முத்தம் கொடுக்க எனக்கு வெட்கமாக இருக்கிறது. இதுபோல வேறு நிறைய மரங்கள் இங்கே இருக்கின்றன, அங்கு போய்விடலாம் என்று கூறுகிறார். மரத்தையும் ஒரு உயிருள்ள ஜீவனாக நினைத்து அதற்கு மதிப்பளித்து வெட்கப்படுவது அழகு. மரத்தை கூட உடன் பிறந்த சகோதரியாக நினைத்து வாழ்ந்த சமுதாயம் நம் சமுதாயம். அவளின் காதல், அந்த மரத்தின் மேல் அவள் கொண்ட அன்பு, வெட்கப்படும் பண்பு எல்லாம் இன்றும் பசுமையாக இருக்கிறது அல்லவா? அதுதான் கவிதை, அந்த நற்றிணை கவிதை. புன்னையது நல நெய் பெய்து தீம்பால் பெய்து இனிது வளர்ப்பு நும்மினும் சிறந்தது நுவ்வை ஆகும் என்று அன்னை கூறினார். நீ நல்கின் இறைபடு நீழல் பெருமாவும் உளவே. முழு பாடல் டிஸ்கிரிப்ஷனில். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.